அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்த உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் போர்க்குற்ற விசாரணையை தடுப்பதற்கு இஸ்ரேல் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தையும் ஐசிசி நிராகரித்துள்ளது. காசாவில் அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய படுகொலையை நிகழ்த்தி குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என பல ஆயிரம் பேரை கொன்று குவித்ததுடன் பாலஸ்தீன மக்களினுடைய பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அகதி முகாம்கள் என கண்மூடித்தனமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதன் காரணமாக இஸ்ரேலின் போர்க்குற்றங்களை தண்டித்து தென்னாப்பிரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கு தாக்கலின் அடிப்படையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு குற்றவாளி எனவும் அவருக்கு பிடியாணை பிறப்பித்தும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. காசாவில் நடைபெற்றது மனித தர்மத்திற்கு எதிரான மிகப்பெரிய படுகொலைகள் என்றும் இவற்றை தடுப்பதற்கு இஸ்ரேல் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்காமல் திட்டமிட்டு பாலஸ்தீன மக்கள் மீது இனப்படுகொலை ஏவியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் அவர்களுக்கு ஆதரவானவர்கள் மிகப்பெரிய கண்டனங்களை வெளியிட்ட போதிலும் ஐசிசி தண்டனையை குறைப்பதற்கு மறுத்துவிட்டது. இந்த நிலையில் காசா போர்க்குற்ற விசாரணை தொடர்பில் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் போன்றவர்கள் செய்த மேன்முறையீட்டை நிராகரித்திருக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெற்கு இஸ்ரேல் மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட மனுக்களை ஆய்வு செய்த பின்னர் காசா மீதான இஸ்ரேலின் போரில் கூறப்படும் குற்றங்கள் அனைத்துமே ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான காணொளிகளும் நேரில் அதில் தாக்குதலுக்குள்ளான சாட்சியங்களும் கூட சாட்சி அளித்திருக்கின்றார்கள். அனைத்து சாட்சிகளும் வீடியோக்களும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று அதை மறுக்க முடியாது எனவும் நெதன்யாகுவின் உடைய போர்க்குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதால் அவர்களுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றம் அவர்களுடைய மனுவை தள்ளுபடி செய்திருக்கின்றது. நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலின் உடைய மனுவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளமை இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்காவும் இந்த வழக்கிலிருந்து இஸ்ரேலை காப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உறுதியான முடிவை அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் அப்பட்டமான மூர்க்கத்தனமான மீறல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாக்கி இருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் அப்பட்டமான மூர்க்கத்தனமான தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்திடும் எனவும் ஹமாஸின் மூத்த தலைவர் ஹாஷி ஹமாத் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை துளியும் மதிக்கவில்லை என்றும் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை மீறி தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மீது கொடூரமான படுகொலையை நிறைவேற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு மூன்று மாதங்கள் முடிவடைவதற்குள் முன்னூறுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கொன்று குவித்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து எண்ணூற்றி பதிமூன்று முறை ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாகவும் ஹமாஸ் இயக்கத்தினர் ஒப்பந்தத்தை ஒரு முறை கூட மீறவில்லை என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இஸ்ரேல் முழுமையாக ஒப்பந்தத்தை கடைபிடித்து அதை சரியான முறையில் விதிமுறைகளின்படி பின்பற்றும் பொழுதே ஒப்பந்தம் நீடிக்கும் எனவும் இஸ்ரேலின் மீறல்கள் குறித்து மத்தியஸ்தர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலிய படைகள் மீண்டும் மீண்டும் மஞ்சள் கோட்டை மீறி பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்வதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினமும் மஞ்சள் கோட்டை கடந்து தங்களுடைய பகுதிகளுக்குள் வந்து தாக்குதல் நடத்த முற்பட்டார்கள் என்று தெரிவித்து இரண்டு பாலஸ்தீன இளைஞர்களை இஸ்ரேல் படுகொலை செய்துள்ளது. ஆனால் இவர்கள் யாரும் ஆயுததாரிகள் இல்லை என்றும் வேண்டுமென்றே இஸ்ரேல் இவர்களை படுகொலை செய்திருப்பதாக ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் பல்வேறுபட்ட விடயங்களில் காசாவுக்குள் செல்லும் உதவி லாரிகளை அனுமதிக்க தவறியிருப்பதுடன் மழைக்காலம் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் மழை மற்றும் குளிரை போக்குவதற்காக குழந்தைகளுக்கான போர்வைகள் மற்றும் கூடாரங்களை கூட இஸ்ரேல் அனுமதிக்கவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேற்கு கரை குடியேற்றங்களுக்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளித்துள்ளமைக்கு கத்தார் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பத்தொன்பது குடியேற்றங்களுக்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளித்ததை கத்தார் கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டம் மற்றும் பாலஸ்தீன உரிமைகளின் அப்பட்டமான மீறல் என்றும் அது குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் அரசாங்கத்தின் முடிவு சர்வதேச சட்டபூர்வமான தீர்மானங்களை, குறிப்பாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் இரண்டு மூன்று மூன்று நாலின் உடைய சரத்தை முற்றாக மீறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மேற்கு கரையில் குடியேற்றங்களை தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ள போதும் மீண்டும் இஸ்ரேல் மேற்கு கரையில் குடியேற்றங்களை பலவந்தமாக செய்து வருவதாக கத்தார் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலினுடைய ஒருதலைப்பட்சமான நடவடிக்கைகள் மீண்டும் அந்த பிராந்தியத்தை முழுமையான ஒரு போர் சூழலுக்கு இட்டு செல்லும் என்றும் கத்தார் குற்றச்சாட்டுக்களை தெரிவித்துள்ளது. இதேவேளை மேற்கு கரையில் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மீது படுகொலையையும், குறிப்பாக பாலஸ்தீன மக்களினுடைய நிலங்களை ஆக்கிரமித்து ஜூத குடியேற்றவாசிகள் மூலம் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதையும் இஸ்ரேல் அரசு ஊக்குவித்து வருவதாக துருக்கி அதிபர் எர்டோகன் பெரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அதேபோல சிரியா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களும் அதன் பாதுகாப்பு மற்றும் நிரந்தர ஸ்திரத்தன்மைக்கு மிகப்பெரிய தடையாக மாறியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி முதல் சிரியாவுக்கு திரும்பியவர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தை கடந்துவிட்டது. ஆனால் மிகப்பெரிய அளவில் சிரியா ஸ்திரத்தன்மை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும் அதை தடுக்கும் முகமாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக சிரிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாகவும், இது சிரியாவில் பதற்றத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை கெடுக்கும் முயற்சி என்றும் அவர் குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற யூதர்களை இலக்கு வைத்த சிட்னி தாக்குதலுக்கு பின்னால் இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு அமைப்பு இருக்கலாம் என ஈரான் பரபரப்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது.
சிட்னியில் யூத மத கூட்டத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு ஈரான், இஸ்ரேல் மற்றும் ஆஸ்திரேலியா கடுமையாக எதிர்வினையாற்றியதைத் தொடர்ந்து ராயதந்திர வட்டாரங்களில் பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரின் காரில் ஐஎஸ்ஐஎஸ் கொடி கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் இந்த தாக்குதலின் பின்னணியில் ஈரான் இருக்கலாம் என இஸ்ரேல் உடனடியாக தெரிவித்துள்ளமை பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தியிருந்ததாக நேற்றைய காணொலியில் நாங்கள் தெரிவித்திருந்தோம். அது மட்டுமல்ல, எந்தவிதமான ஆதாரங்களோ முகாந்திரங்களோ இல்லாமல் ஈரானை நேரடியாக குற்றம் சாட்டியதன் ஊடாக இஸ்ரேல் இந்த திட்டத்தின் மூலம் ஏதாவது சதி வேலைகளை மேற்கொள்வதா என்ற ஒரு அச்சமும் எழுந்திருந்தது. இந்த சூழ்நிலையில் ஆஸ்திரேலியாவில் பாலஸ்தீன மக்களுக்கு பெருகி வரும் ஆதரவை கட்டுப்படுத்துவதற்கும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான உலகளாவிய போராட்டங்களுக்கு பயங்கரவாத முத்திரை குத்துவதிலும் முனைப்புடன் செயற்பட்ட இஸ்ரேல் அதற்காக இந்த தாக்குதலை பயன்படுத்தி இருக்கலாம் எனவும், இந்த தாக்குதல் தொடர்பான முழுமையான விசாரணைகள் நடைபெற்றால் இதன் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்றும் ஈரான் பரபரப்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. இதுபோன்ற அனுதாப அலைகளை ஏற்படுத்தி பாலஸ்தீன மக்கள் மீதான ஆதரவை குறைப்பது இஸ்ரேலின் நோக்கமாக இருக்கலாம் என்று பல ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ஈரானின் இந்த கருத்துக்களும் வெளியாகியுள்ளது. எல்லையில் அமைந்துள்ள தாய்லாந்து இராணுவ நிலைகள் மீது கம்போடியா இராணுவம் பீரங்கி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. கம்போடிய படைகள் நூற்றி முப்பது மில்லிமீட்டர் எம் ஃபோர்ட்டி சிக்ஸ் அல்லது ஆர்ட்லரி செல் வீச்சுக்களையும் இயந்திர துப்பாக்கிகளையும் பயன்படுத்தி தாய்லாந்து இராணுவ எல்லைக்குள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. அவை சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் என கூறப்படுகின்றது. தாய்லாந்துக்கு எதிராக கம்போடியா பயன்படுத்தும் பல ஆயுதங்கள் சீன தயாரிப்புகள் எனவும் கம்போடியாவுக்கு ஆதரவாக சீனா இதில் செயற்பட்டு வருவதாகவும் தாய்லாந்து குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தாய்லாந்து கம்போடியா யுத்தத்தை தான் தொலைபேசியூடாக பேசி நிறுத்தியதாக நேற்று முன்தினம் தெரிவித்துள்ள போதிலும் நேற்றைய தினத்திலும் எல்லைப் பகுதியில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தாய்லாந்து இராணுவமும் கம்போடிய இராணுவமும் பெருமளவில் எல்லைகளில் குவிக்கப்பட்டிருப்பதால் அந்த பிரதேசம் மிகப்பெரிய சிக்கலான ஒரு இடமாக மாறியிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய சொந்த சுய லாபத்திற்காக ரஷ்யா உக்ரைன் போரை பயன்படுத்துவதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பரபரப்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். பிரசஸ் ஐரோப்பாவின் சொந்த ஜனநாயக நாடுகளுக்கு நேரடி அச்சுறுத்தலாக மாறி வருவதாகவும் உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கு ஐரோப்பிய நாடுகள் கூர்ப்புடன் செயற்பட்டு வருவதுடன் உக்ரைன் குறித்து அக்கறையின்றி இருப்பதாக ரஷ்யா குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய உயரடுக்குகள் தேசிய அரசாங்கங்களை ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் அவர்களுடைய குடிமக்களின் விருப்பத்தை புறக்கணித்து உக்ரைன் யுத்தத்தை தொடர்ச்சியாக நீட்டித்து வருவதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தேர்தல் மற்றும் வாக்கெடுப்பு முடிவுகளை கூட மாற்றவும் அழுத்தம் கொடுப்பதாகவும் லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் இதுவரை போரை தொடர்வதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தன்னிச்சையான ஆதரவே காரணம் என்றும் இவர்கள் தங்களுடைய நலனுக்காக உக்ரைனை பயன்படுத்துவதாகவும் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
மெக்சிகோ நாட்டின் மத்திய மாகாணத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று வீழ்ந்து நொறுங்கியதில் ஏழு பேர் பலியாகியுள்ளார்கள். மெக்சிகோவின் அகாபுல்கோ நகரத்தில் நேற்று எட்டு பயணிகள் மற்றும் இரண்டு பணியாளர்கள் என பத்து பேருடன் தனியாருக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் பயணம் மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து விமானம் சான் மெடியோ அடன்கோ எனும் பகுதியில் வந்தபோது விபத்தில் சிக்கியதில் இந்த விமானம் முழுமையாக வெடித்து சிதறியது. இதில் எட்டு பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் ஏழு பேரின் உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விமான விபத்து தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் மெக்சிகோ காவல்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலைப்பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.